Hi friends, welcome back to Sri Fashion. Sri Fashion channel மூலமா மீண்டும் உங்க எல்லாரும் சந்திக்க ரொம்ப சந்தோஷம். மதுரையில் ஸ்ரீ ஃபேஷன் எங்க இருக்குன்னா திருப்பாலை, திருப்பாலையில புது நத்தம் ரோடு இருக்குது. அதுல புதுசாக ஒரு ஃப்ளை ஓவர் பிரிட்ஜ் இருக்கும். அதுல பில்லர் நம்பர் 117, பில்லர் நம்பர் 117. அதுக்கு ஆப்போசிட் சைடில் ஒரு கிருஷ்ணன் கோயில் இருக்கும். அது பக்கத்துல திருப்பாலை பிரதான சாலை ஸ்ட்ரைட்டா ஒரு ரோடு வரும். அதுக்குள்ள வந்தீங்கன்னா 5th right Velnagar main road. அங்கக்குள்ள ஒரு ஸ்ரீ ஃபேஷன் போர்டு வச்சிருப்போம். அதே ரூட்ல வந்து நியர்பை கணபதி மஹால். அந்த கணபதி மஹால் கிட்டே ஒரு ஸ்ரீ ஃபேஷன் போர்டு இருக்கும். அது பக்கத்துல தான் ஸ்ரீ ஃபேஷன் பொட்டிக் இருக்கு. இன்னைக்கு வீடியோக்குள்ள போய் என்னென்ன கலெக்ஷன் வந்து பாத்திரலாம். ஸ்ரீ ஃபேஷன் இன்னைக்கு பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஸ்ரீ ஃபேஷனோட சிக்னேச்சர் ப்ராடக்ட்னே சொல்லலாங்க. அப்படிப்பட்ட கலெக்ஷன் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஏன்னா ஸ்ரீ ஃபேஷன் ஆல்ரெடி ஒரு அன்ஸ்டிச்சிங் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தோம். அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாமே அன்ஸ்டிச்சிங் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸா பார்க்க போறோம். இது மிக்ஸ்டு காட்டன் வந்திருக்குது, காட்டன் மெட்டீரியல் வந்திருக்கு, எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷனா வந்திருக்குது. இன்னைக்கு வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். அது நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷன் ஒரு மிக்ஸ்டு காட்டன் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி பத்திக் பட்டன் மாதிரியே கொடுத்துருக்காங்க. இது டாப்பு. டாப் பார்ட் பாத்தீங்கன்னா ஒரு 2.25ல இருந்து 2.5 மீட்டர் வரைக்கும் வரும். நல்ல ஒரு லென்த்தான டாப் தான். இது டாப்பு, இது பேண்ட். பேஸ் வந்து ரெட் கலர்ல கொடுத்துருக்காங்க. பேண்ட் மட்டும் ரொம்ப ஜிக்ஸாக் பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது பேண்ட். ஷாலுமே நல்ல ஒரு லென்த்தியான ஷாலா தான் கொடுத்துருக்காங்க.
ஒரு 2லேருந்து 2.25 மீட்டர் வரைக்கும் வரும். நல்லா ஒரு லென்த்தியான ஷாலாக கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 400 மட்டும்தான். இது என்ன கலெக்ஷன் அவைலபிளாக இருக்கு, கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஒரு டார்க் கிரீன் கலர் ஷேடு, ஒரு மெரூன் கலர் ஷேடு, ஒரு ப்ளூ கலர் ஷேடு. மொத்தம் 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 400 மட்டும்தான். ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷனுமே ஒரு அன்ஸ்டிச் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது கிரீன் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே ஒரு மாதிரி கர்வ் டிசைன் மாதிரியே கொடுத்துருக்காங்க. இது மிக்ஸ்டு காட்டன் மெட்டீரியல். மெட்டீரியல் நல்லா ஒரு சாஃப்டான மெட்டீரியல் தான். பாடி ஃபுல்லாமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த கிரீன் கலர் ஷேட் தான் ரொம்ப டாமினேட் பண்ணியிருக்கும். ரொம்ப மெட்டீரியல் ரொம்ப நல்லா இருக்குது. இதோட லென்த்தையும் பார்த்தீங்கன்னா 2.25லேருந்து 2.5 மீட்டர் வரைக்கும் வரும். இது டாப்பு, இது பேண்ட். பேண்ட் மட்டும் இந்த மாதிரி பாந்தினி டைப்ல கொடுத்துருக்காங்க. இது பேண்ட்டு. ஷாலுமே நல்லா ஒரு லென்த்தியான ஷாலா கொடுத்துருக்காங்க. டாப் என்ன டிசைனோ அதே டிசைன்ல ஒரு ஷால் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் நல்லா ஒரு சாஃப்டான மெட்டீரியல் தான். கலர் ஷேடுமே பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது. இதோட ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 400 மட்டும் தான். இதுல என்ன கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. ஒரு அழகான வெந்தய கலர், மஸ்டர்ட் எல்லோமாங்களா அந்த மாதிரி ஒரு கலர் ஷேடு இருக்குது. ஒரு நல்ல ரெட் கலர் ஷேடு, ரொம்ப ட்ரெண்டியான ஒரு வயலட் கலர் ஷேடு. மொத்தம் 4 கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 400 மட்டும்தான். ஏன்னா ஜூன் மந்த் வந்துருச்சு. இனிமேல் காலேஜ்லாம் ரீஓப்பன் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ காலேஜ் போகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு லெகின்ஸ் போடக்கூடாது, ஜீன்ஸ் போடக்கூடாது, அந்த மாதிரி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் உண்டு. ஸோ இந்த மாதிரி மெட்டீரியல் எடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இதெல்லாம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன். உங்களுக்கு 400 போது உங்கள் பட்ஜெட்ல வந்துடும். ஸோ ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷனுமே ஒரு அன்ஸ்டிச் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே கேம்பிரிக் காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. ஒரு சாஃப்டான ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல் இது. ரொம்ப நல்லா இருக்கு. மெட்டீரியல் நல்லா சாஃப்டா இருக்குது. இது டாப்பு. டாப்போட நெக் பேட்டர்ன் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு செக்குடு பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு பேட்ச் ஒர்க் மாதிரி பண்ணி அது செக்குடு பேட்டர்ன் மாதிரியே கொடுத்துருக்காங்க. அது ஃபுல்லாமே குட்டி குட்டி மைக்ரோஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குது. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒரு பிரிண்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா ஒரு இந்த பிரிண்டர்லாம் கேரண்டி தான். ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு சாஃப்டான மெட்டீரியலும் கூட நீங்க ஜென்ரலா வாஷ் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். எப்போதுமே காட்டன் மெட்டீரியல் ரொம்ப ஜென்ரலா யூஸ் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இது டாப்பு, இது பேண்ட். பேண்ட் மட்டும் பிளைனா கொடுத்துருக்காங்க. பேண்ட்டுமே பியூர் காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. ஷாலுமே நல்லா ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல் ஒரு லென்த்தியான ஷாலா கொடுத்துருக்காங்க. பேஸ் மட்டும் ஒயிட் கலர்ல கொடுத்துருக்காங்க ஷாலு. மற்றது ஃபுல்லாமே ஒரு மல்டி கலர்ல கொடுத்துருக்காங்க. ஒரு சாஃப்டான மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 550 மட்டும் தான். இதுல கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. ஒரு அழகான ஒரு மஸ்டர்ட் எல்லோ ஷேடு, இது நல்ல ஒரு லைட் கிரீன் கலர் ஷேடு. இது ஒரு பிங்க் கலர் ஷேடு. மொத்தம் 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 550 மட்டும்தான். இது எல்லாமே பேஸ்டல் கலர்ஸ், ரொம்ப அழகான கலர் ஷேடில் கொடுத்துருக்காங்க. Sri Fashion next பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு அன்ஸ்டிச் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது நல்லா சில்க் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் பார்க்கவே அவ்வளோ ஷைனிங்காக ரொம்ப கிராண்டான ஒரு அவுட்லுக்கில் இருக்குது. இது டாப்பு. டாப்போட நெக் பண்ணி அவ்வளோ கிராண்டாக நல்லா கோல்டன் கலர்ல நல்லா ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. அதில் குட்டி குட்டி பட்டன்ஸ் கொடுத்து நல்லா மல்டி கலர்ல ஒரு நல்லா ஒர்க் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே அந்த கோல்டன் கலர்ல நல்லா ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குது. கீழேயுமே அழகா ஒரு கட்டர் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. இது டாப்பு, இது பேண்ட். பேண்ட் மட்டும் இந்த கிரேப் சில்க் வரும்ல, அந்த மாதிரி ஒரு மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. இது பேண்ட். கலர் ஷேடுமே ரொம்ப அழகா இருக்குது. ஷாலுமே ஒரு அதே மாதிரி ஒரு சில்க் மெட்டீரியல்லையே நல்ல ஒரு கிராண்டான ஒரு ஷாலா கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஒன் ஃபீட்டா வேர் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும். இந்த மாதிரி கட்டர் கொடுத்துருக்காங்க. சைடில் ஃபுல்லாக இந்த மாதிரி கட்டர் கொடுத்து பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு கிராண்டான அவுட்லுக்ல இருக்கு. இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு பார்க்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 650 மட்டும் தான். இல்லைன்னா கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. இது ஒரு பேபி பிங்க் கலர், ஒரு அழகான ஒரு பீச் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்கை ப்ளூ, ஒரு லைட் எல்லோ கலர் ஷேடு. எல்லா கலருமே ஒரு பேஸ்டல் கலர்ஸாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு கலர் ஷேட் பார்க்கறதுக்கே. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650 மட்டும்தான். Sri Fashion next பார்க்க போற கலெக்ஷனுமே ஒரு அன்ஸ்டிச்சு மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே மிக்ஸ்டு காட்டன் மெட்டீரியல் தான் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் நல்லா சாஃப்டான ஒரு மெட்டீரியல் தான். பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி பத்திக் பேட்டர்ன் மாதிரியே கொடுத்துருக்காங்க. கலர் ஷேடுமே ரொம்ப அழகா இருக்குது. ஒரு நல்ல ப்ளூ கலர் ஷேடு மாதிரி, கிரீன் கலர் ஷேடு மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த டாப் பார்த்தீங்கன்னா 2.25 இருந்து 2.5 மீட்டர் வரைக்கும் வரும். இது டாப்பு டிஃப்ரெண்டான ஷேப்பாக கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே ஒரு டிஃப்ரெண்டான டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இது டாப்பு, இது பேண்ட்டு. பேண்ட் மட்டும் ஸ்ட்ரைப்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது பேண்ட்டு. ஷாலுமே ஒரு லென்த்தியான ஷாலா ஒரு சாஃப்டான மெட்டீரியல் தான் கொடுத்துருக்காங்க. காட்டன் ஷாலா தான் கொடுத்துருக்காங்க. ஷால் ரொம்ப அழகா இருக்குது. இதோட பிரைஸ் பார்த்தா ஜஸ்ட் 400 மட்டும் தான். இதுல என்ன கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. ஒரு அழகான ஒரு கிரீன் கலர் ஷேடு, இது ஒரு மெரூன் கலர் ஷேடு, ஒரு இங்க் ப்ளூ. மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ப்ரைஸ் பார்த்தா ஜஸ்ட் 400 மட்டும்தான். ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷனுமே ஒரு அன்ஸ்டிச்சு மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே மிக்ஸ்டு காட்டன் மெட்டீரியல் தான் கொடுத்துருக்காங்க. நல்லா ரெட் கலர் ஷேல டொமேட்டோ பிங்குமாங்களா, அந்த மாதிரி ஒரு கலர் ஷேல கொடுத்துருக்காங்க. கலர் ஷேல ரொம்ப அழகா இருக்குது. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ரங்கோலி டிசைன் மாதிரியே கொடுத்துருக்காங்க. நெக் பட்டன் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகா ஒரு சின்ன லேஸ் ஒர்க் மாதிரி கொடுத்து குட்டி குட்டி பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. சுத்தி ஒரு கோல்டன் கலர் லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சாஃப்டான மெட்டீரியலாக தான் இருக்குது. அந்த டாப்போட அந்த கீழே பாட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பார்ட்டிஷன் பிரிச்சு காமிச்சிருக்காங்க. ஒரு சின்ன லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு பாக்குறதுக்கு. டாப் பார்த்தீங்கன்னா 2.25ல இருந்து 2.5 மீட்டர் வரைக்கும் வரும். இது டாப்பு, இது பேண்ட். பேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டிசைன்லேயே கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் நல்லா ஒரு சாஃப்டாக தான் இருக்கு. மெட்டீரியல் பார்க்கறதுக்கு ஃபீல் பண்ண நல்லா இருக்கு மெட்டீரியல். இது வந்து ஷால். ஷாலுமே நல்லா ஒரு லென்த்தியான ஒரு காட்டன் ஷாலாக தான் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லென்த்தியான ஒரு காட்டன் ஷால் கொடுத்துருக்காங்க. இதுல என்ன கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ஒரு அழகான பிங்க் கலர் ஷேடு. இது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு எல்லோ கலர் ஷேடு. மொத்தம் த்ரீ கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 400 மட்டும்தான். ஸ்ரீ ஃபேஷன் நம்ம நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு அழகான சந்தேரி காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. நல்லா அழகான பேஸ்டல் கலர்ல கொடுத்துருக்காங்க. இது சென்டர் போர்ஷன் மட்டும் பார்த்தீங்கன்னா அழகான காஷ்மீர் ஒர்க் மாதிரியே பண்ணியிருக்காங்க. நல்லா ஹெவியான எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. நெக் பட்டன் அவங்களே கொடுத்துட்டாங்க. அழகா ஒரு ரவுண்ட் கொடுத்து அதில் ஃபுல்லாக நல்லா ஹெவியான எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. நல்லா காஷ்மீர் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. அந்த டாப்போட பாட்டத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு லேசர் கொடுத்துருக்காங்க. அழகா ஒரு லேசர் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. இது டாப்பு, இது பேண்ட்டு. இதுதான் பேண்ட் மெட்டீரியல். அதான் ஷால் மட்டும் ஒரு நெட்டர் டிசைன்லேயே கொடுத்துருக்காங்க. நெட்டர்ல அதுலேயுமே ஒரு எம்ப்ராய்டரி டிசைன் கொடுத்துருக்காங்க. அந்த ஷாலை சுற்றியும் ஒரு சின்ன ஒரு லேஸ் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு மெட்டீரியல். இதெல்லாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வேர் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும். இதுல என்ன கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. ஒரு அழகான ஒரு ஆரஞ்சு கலர், ஒரு லைட் எல்லோ கலர் ஷேடு, ஒரு பேபி பிங்க் கலர். மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 450 மட்டும்தான். ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷனுமே ஒரு அன்ஸ்டிச் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே மிக்ஸ்டு காட்டன் மெட்டீரியல் தான் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒரு டைமண்ட் ஷேப்ல கொடுத்துருக்காங்க.
இதுதான் டாப்பு. டாப் வந்து ஒரு 2.25ல இருந்து 2.5 மீட்டர் வரைக்கும் வரும். பாடி ஃபுல்லாக இக்கட் பிரிண்ட் மாதிரியே கொடுத்துருக்காங்க. நல்லா ப்ரௌன் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் நல்லா ஒரு சாஃப்டான மெட்டீரியல் தான். இது டாப்பு, இது பேண்ட். இது பேண்ட் டிசைன் ரொம்ப டிஃப்ரெண்டான பேண்ட் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. பேண்ட்டுமே 2.25 மீட்டர் கிட்ட வந்துடும். இது ஷால். ஷாலுமே ஒரு லென்த்தியான ஷாலா கொடுத்துருக்காங்க. ஒரு காட்டன் ஷால் தான் கொடுத்துருக்காங்க. அந்த டாப் எந்த டிசைனோ அதே டிசைன்ல ஒரு ஷால் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் நல்லா ஒரு சாஃப்டான மெட்டீரியலா இருக்குது. இதோட பிரைஸ்மே பார்த்தா ஜஸ்ட் 400 மட்டும்தான். இந்த மேனிக்வின் வேர் பண்ணிருக்கல இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இது வந்து ஒரு பிங்க் கலர் ஷேட்ல போட்டிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. இது டாப்பு, இது பேண்ட்டு, இது ஷால். அழகா இருக்கு பாக்குற கலர் ஷேடு ரொம்ப அழகா இருக்குது. இதுல இன்னும் ரெண்டு கலர் அவைலபிளா இருக்குது. ஒரு அழகான கிரீன் கலர் ஷேடு, ஒரு லைட் கிரீன் கலர் ஷேடு, ஒரு ப்ளூ கலர் ஷேடு. மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. பிரைஸ் பார்த்தா ஜஸ்ட் 400 மட்டும்தான். Sri Fashion நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு அன்ஸ்டிச் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே பியூர் காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் 120 கவுண்ட் மெட்டீரியல். அவ்வளவு சாஃப்டான ஒரு மெட்டீரியல். பத்திக் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்டான ஒரு கலர் ஷேடு. இதெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்டான யூனிக்கான கலர் ஷேடு. ரொம்ப நல்லா இருக்கும். நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பேட்ச் ஒர்க் மாதிரியே கொடுத்துருக்காங்க. அதில் ஃப்ரெஞ்ச் not work கொடுத்து அழகான குட்டி குட்டி மிரர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது சுத்தி த்ரெட் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குது. பாடி ஃபுல்லாமே ஒரு பட்டிக் பேட்டர்ன்ல வந்துடும். ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு கலர் ஷேடு. கீழே மட்டும் ஒரு சின்ன ஒரு லேசர் கொடுத்துருக்காங்க. நல்ல சாஃப்டான மெட்டீரியல். அப்படி சாஃப்டா இருக்குது இதெல்லாம். இது டாப்பு, இது பேண்ட். பேண்ட் வந்து நெக் பேட்டர்ன் என்ன கலர்ல கொடுத்துருக்காங்களோ அதே டிசைன்ல பேண்ட் கொடுத்துருக்காங்க. இது பேண்ட். பேண்ட்டுமே சேம் பட்டிக்கு டிசைனே கொடுத்துருக்காங்க. நல்லா ஷாலுமே நல்ல ஒரு சாஃப்டான ஒரு காட்டன் மெட்டீரியல்ல அந்த பேண்ட் என்ன கலரோ அதே கலர்ல சேம் கலர்ல ஒரு ஷால் கொடுத்துருக்காங்க. உங்க மெட்டீரியல் ஃபீல் பண்ணும்போது தெரியும், ரொம்ப சாஃப்டான ஒரு மெட்டீரியல். பிரைஸ் பார்த்தீங்கன்னா 750 மட்டும் தான். இதுல என்ன கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. ஒரு ப்ளூ கலர் ஷேடு, ஒரு pink colour shade, pink with green colour. இது blue with green colour, light green colour shade. இது green with blue colour shade. மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. பிரைஸ் பார்த்தா ஜஸ்ட் 750 மட்டும்தான். Sri Fashion நெக்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷனுமே ஒரு அன்ஸ்டிச் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே பியூர் காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. நல்லா கேம்பிரிக் காட்டன்ல டிசைன் பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்குது. கலர் ஷேடுமே ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு டார்க் கலர் ஷேட் கொடுத்துருக்காங்க. அது டிசைன் ரொம்ப அழகான ஒரு டிசைன்ல கொடுத்துருக்காங்க. நல்ல நீட்டான அவுட்லுக்ல இருக்கு பாக்குறதுக்கு. நெக் பேட்டர்ன் மட்டும் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி பாக்ஸ் டைப்ல கொடுத்துருக்காங்க. அதுல அழகான ஒரு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. அது குட்டி குட்டி மைக்ரோ ஸ்டோன் பண்ணிருக்காங்க. அழகா ஸ்டோன் ஒர்க்கும் பண்ணிருக்காங்க. அதுல மிரர் ஒர்க், பேப்பர் மிரர் மாதிரி ஒர்க் பண்ணிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குது. இந்த டாப்பு, இது பேண்ட். பேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கலம்கரி டிசைன் மாதிரியே கொடுத்துருக்காங்க. இது பேண்ட்டு. ஷாலுமே நல்லா பியூர் காட்டன் மெட்டீரியல்ல நல்லா ஒரு லென்த்தியான ஷாலா கொடுத்துருக்காங்க. இது ஷாலு. இதுல என்ன கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ப்ளூ கலர் ஷேடு. இது மஸ்டர்ட் எல்லோ. இது ஒரு அழகான ஒரு கிரீன் கலர் ஷேடு. மொத்தம் 4 கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. இந்த பேண்ட் டிசைன் மட்டும், இது பேண்டோட கலர் மட்டும் மாறும். இந்த மேங்கோ டிசைனுக்கு இது மட்டும் மாறும். இந்த டாப்போட சென்டர் போர்ஷன் என்ன கலரோ அதே கலர்ல வரும். இந்த மாதிரி வரும். அழகான டிசைனா இருக்குது. ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. பிரைஸ் பார்த்தா ஜஸ்ட் 550 மட்டும்தான். Sri Fashion next பார்க்க போற கலெக்ஷனுமே ஒரு அன்ஸ்டிச் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதனால பியூர் கேம்பிரிக் காட்டன் மெட்டீரியலை கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் பார்க்கறதுக்கு அவ்வளோ சாஃப்டான ஒரு மெட்டீரியல் இருக்குது. பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான ஒரு பேட்ச் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுல ஃபுல்லாமே நல்ல ஹெவியான எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணிருக்காங்க. நல்ல ஒரு dark yellow and white colour ஷேட்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியலா இருக்குது. பாடி ஃபுல்லாமே ஒரு மாதிரி வெப் டிசைன் மாதிரியே கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. டாப் லென்த் பார்த்தீங்கன்னா 2.25 இருந்து 2.5 மீட்டர் வரைக்கும் வரும். இது டாப்பு, இது பேண்ட். பேண்ட் மட்டும் ஒரு மாதிரி லைனிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. இது ஷால். ஷாலுமே ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல்ல தான் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல். சேம் எல்லோ கலர் ஷேடே கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு லென்த்தான ஷாலா கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 550 மட்டும்தான். இதுல என்ன கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் ஷேடு. கேர்ள்ஸுக்கு எப்போதுமே பிடிச்சமான ஒரு பிங்க்கு. இது ஒரு ப்ளூ கலர் ஷேடு. இது ஒரு லைட் கிரீன் கலர் ஷேடு. மொத்தம் 4 கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா எல்லாமே பேஸ்டல் கலர்ஸா இருக்குது. ரொம்ப அழகான கலர் ஷேடு இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 550 மட்டும்தான். Sri Fashion next பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு அன்ஸ்டிச் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே நல்லா பியூர் காட்டன் மெட்டீரியல்ல ஒரு பட்டிக் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் அவ்வளவு சாஃப்டான ஒரு மெட்டீரியல். பத்திக்கே ஒரு பெரிய லவ்வர்ஸே இருக்காங்க. அவங்களுக்காகவே இதை கொண்டு வந்திருக்கோம். மெட்டீரியல் பார்க்கறதுக்கு ரொம்ப சாஃப்டா இருக்கு. டிசைனுமே ரொம்ப யூனிக்கான டிசைன், ரொம்ப அழகான டிசைன். இது ஃபுல்லாமே த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே அழகா நல்லா கேமரா பக்கத்துல வச்சு பார்க்கும்போது தெரியும். இது ஃபுல்லாமே த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதில் குட்டி குட்டி மிரர் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியலா இருக்குது. இது பேக் சைடுமே அந்த டிசைன் வந்துடும் உங்களுக்கு. நெக் பேட்டர்ன்ல பேக் சைடுமே அந்த டிசைன் வரும். இந்த இருக்கு. பேக் சைடு இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருப்பாங்க.
பேண்ட்டுமே ஒரு பத்திக் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு கான்ட்ராஸ்டான கலர்ல கொடுத்துருக்காங்க. ஒரு ஆரஞ்சு கலர் ஷேட்ல அந்த பேண்ட்லயுமே ஒரு பத்திக் பேட்டர்ன் வந்துடும். ஷாலுமே ஒரு நல்ல ஒரு லென்த்தியான ஷாலு, நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. அதுலயுமே சேம் அந்த பத்திக் பேட்டர்ன் வந்துடும். கலர் ஷேட் பார்க்கறதுக்கே அவ்வளவு அழகா இருக்குது. ஒரு சின்ன ஒரு ஜரி ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க இதுல. நல்லா கோல்டன் கலர் ஒரு ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்லா பியூர் காட்டன் மெட்டீரியல், அப்படி ஒரு சாஃப்டான மெட்டீரியலா இருக்குது. பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 870 மட்டும்தான். இதுல என்ன கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. இந்த டிசைனுமே வேற வேற டிசைன் வருது இதுல. இந்த பட்டிக் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைனுமே வேற வேற டிசைன் வருது. கலருமே கான்ட்ராஸ்டா வருது. இந்தா, இது இதோட ஷால். பேண்ட்டோட கலர் என்ன கலர் பேண்ட்டோ அதிலே ஷால் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். ஒரு மேங்கோ டிசைன் மாதிரியே கொடுத்துருக்காங்க. இது பேண்ட்டு, இது ஷால். இது நல்ல ஒரு பிரைட்டான ஒரு எல்லோ கலர்ல கொடுத்துருக்காங்க. அந்த ஷால் கலர்ல அந்த இது பேண்ட் கலர்ல இந்த ஷால் கொடுத்துருக்காங்க. ரொம்ப டிஃப்ரெண்டான கலர் ஷேடு, டிஃப்ரெண்டான பேட்டர்ன், ரொம்ப சாஃப்டான ஒரு மெட்டீரியல். மெட்டீரியல் அவ்வளவு சாஃப்டா இருக்கு. இவ்வளவுதான் இருக்கு. இப்படி இப்படி மடிச்சுக்கலாம். இதெல்லாம் கவுண்ட் கூட 120 கவுண்ட். பிரைஸ் பார்த்தீங்கன்னா 870 மட்டும்தான். வீடியோ காமிச்ச கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி உங்க ஆர்டர் நீங்கள் பிளேஸ் பண்ணிக்கலாம். சேம் டேவே டிஸ்பேச் பண்ணிடுவோம். சிங்கிள் பீஸாக நீங்கள் கொரியர் வாங்கிக்கலாம். 1 கேஜி வரைக்குமே 40 ருபீஸ் மட்டும்தான் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களுடைய கலெக்ஷன் கூடிய சீக்கிரமே உங்களை வந்து ரீச் ஆகும். இன்னொரு சூப்பரான கலெக்ஷனோட நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். Thanks for வாட்சிங். Tata, bye bye.